எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. வீட்டில் ரெகுலராக பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு ஏதாவது ஒரு கூட்டு பொரியல்னு இருக்கும். அதே சமயம் ஏதாவது ஃப்ரை இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு 4 வித்தியாசமான ஃப்ரை ரெசிபீஸ் தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதில் ஒரு நல்ல சைட் டிஷ் ரெசிபீஸ், நீங்கள் சாம்பார் ரசம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ஸோ வாங்க இது எல்லாமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
seppankizhangu fry பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 1/2 கிலோ சேப்பங்கிழங்கை கொஞ்சம் கூட மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம இதை வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி சூடு பண்ணுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு இப்போது நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கை தண்ணியில் போட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 20 நிமிஷம் வேக விடுங்க. நீங்கள் குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறீங்கன்னா ஒரு விசிலுக்கு வேக வச்சா போதும். கிழங்கு வந்து ஓவர் குக் ஆகாமல் ரொம்ப சாஃப்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிழங்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக, அதாவது ஃபேர்மாக இருக்கணும். அதே டைமில் வெந்தும் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் காய் நல்லா வெந்துடுச்சு. தண்ணியிலேருந்து எடுத்துட்டு 5 நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. காய் நல்லா ஆறுனதும் தோலை ரிமூவ் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லா கிழங்கையும் தோல் எடுத்துட்டு ரவுண்டாக ஸ்லைஸை கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் எல்லா மசாலாஸையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் உப்பு, நெக்ஸ்ட் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 டீஸ்பூன் கடலை மாவு போடுங்க. இது வந்து சேப்பங்கிழங்கு நல்லா கோட் பண்ணும். நெக்ஸ்ட் 2 டீஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணுங்க. அரிசி மாவு வந்து ஒரு நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இதை கட் பண்ணி வச்சிருக்கிற சேப்பங்கிழங்குல ஆட் பண்ணுறேன். எல்லா பீசஸையும் மசாலால நல்லா கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. கோட் பண்ணதும் 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிருங்க. நல்ல அகலமான கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நெக்ஸ்ட் மிக்ஸ் பண்ண சேப்பங்கிழங்க ஆட் பண்ணுங்க. எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி கடாயில் போடுங்க. இது வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ண போகிறோம். மெதுவாக உடஞ்சிராம அடிக்கடி மிக்ஸ் பண்ணுங்க.
எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக நான் பூண்டை தட்டி சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். பூண்டு சேர்த்ததும் 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. பாருங்க, மசாலா எவ்வளோ சூப்பராக கோட் ஆயிருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்க. இது நீங்கள் தயிர் சாதம், சாம்பார் இல்லைன்னா ரசம் வச்சு சைடில் சர்வ் பண்ணிங்கன்னா அருமையாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் இருக்கிற மற்ற சைட் டிஷ் ரெசிபீஸோட லிங்க்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
இதுக்கு 1/4 கப் திருகன தேங்காய் ஒரு பேனில் போட்டு வறுத்துக்கோங்க. தேங்காவை வறுக்கும் போது ஒரு நிமிஷம் கழித்து 6 காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. ரெண்டுமே வறுத்த பிறகு ஸ்டோவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இதோடு சேர்த்து ஜாரில் 5 பல்லு பூண்டு, 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. இப்போ நம்மளோட மசாலா தூள் ரெடியாக இருக்குது. இதை எடுத்து தனியாக வச்சிருங்க. அடுத்தது ஒரு பெரிய பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 காஞ்ச மிளகாய். கடுகு பொரிச்ச உடனே இதில் 1/2 டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கணும். இந்த ரெசிபிக்கு 250 கிராம் கோவக்காய் எடுத்து நல்லா மெலிசாக நறுக்கியிருக்கேன். இந்த மாதிரி மெலிசா கோவக்காய் எல்லாமே நறுக்கி வச்சிருங்க. நறுக்குன கோவக்காவை பேனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. காய் வதங்கும் போது அப்பப்போ கிண்டி விடணும், அப்போதான் முழுசாக வேகும். கால்வாசி வெந்த உடனே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோவக்காய் நல்லா வெந்திருக்கு, ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். அடுத்தது இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள். இதை போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு
கடைசியில் அரைச்சி வச்ச மசாலா தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மசாலா தூள் போட்ட உடனே வாசனை கமகமன்னு இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மசாலா தூள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. kovakkai fry ரொம்ப அருமையாக வந்திருக்கு. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது. கடைசியில் இந்த கோவக்காய் ஃப்ரையில் கொஞ்சம் வேர்க்கடலை வறுத்து போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு 1/4 கப்பு வேர்க்கடலையை போட்டு நல்ல பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையை கோவக்காய் ஃப்ரையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ கோவக்காய் ஃப்ரை அற்புதமாக இருக்குது. இது நீங்கள் ரசம், சாம்பார் இல்லைன்னா தயிர் சாதத்து கூட சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
கிறிஸ்பியான இந்த vendakkai fry செய்ய நான் 1 கிலோ ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் வாங்கியிருக்கேன். வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு க்ளீனாக தொடச்சிட்டு இப்படி சின்ன சின்ன பீசஸாக ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண காயை ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இது கூட மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு பவுலில் 1/4 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மசாலா கலவையை கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காய் கூட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. லேசாக தண்ணி தெளித்து கையால் கலந்து விட்டீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அடுத்து ஒரு பேன் எடுத்து வறுக்க தேவையான எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக வெண்டைக்காயை சேர்த்து நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுங்க. நல்ல கிறிஸ்பியாக வறுப்பட்டதும் எண்ணெயிலிருந்து எடுத்துட்டு தனியாக வச்சுருங்க. இன்னொரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்து தனியாக வச்சுருங்க. அதே பேனில் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இன்னொரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நீல வாக்கில் நறுக்குன 6 பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அதே பேனில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க.
இது கூட 4-5 தோலோட இடித்த பூண்டை சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுங்க. உங்களுக்கு பூண்டு பிடிக்காதுன்னா நீங்கள் பூண்டு இல்லாமல் கூட இதை செய்யலாம். வறுத்து வச்ச எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ வறுத்து வச்ச வெண்டைக்காய் கூட இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கிறிஸ்பியான vendakkai fry தயாராகிடுச்சு. இதை நீங்கள் சாம்பார், ரசம், தயிர்னு எந்த ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் எப்போவுமே செய்கிற வெண்டைக்காய் பொரியல் இல்லாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபிக்கு நான் 2 வாழைக்காய் பயன்படுத்துகிறேன். ஓரங்களை கட் பண்ணி எடுத்துட்டு தோல் சீவுங்க. பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப திக்காகவும் கட் பண்ணலை, ரொம்ப மெலிசாவும் கட் பண்ணலை. இந்த திக்னஸ் சரியாக இருக்கும். நறுக்குன வாழைக்காயை தண்ணியில் போட்டு வைங்க. அப்போ தான் வாழைக்காய் கலர் மாறாமல் இருக்கும். அடுத்து வறுவலுக்கான மசாலா செய்யலாம். இதுக்கு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. இது பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க. மசாலா இப்போ ரெடி. தண்ணியை வடிச்சிட்டு வாழைக்காய் ஸ்லைசஸில் மசாலாவை போட்டு கலந்து விடுங்க. ஒவ்வொரு வாழைக்காய் ஸ்லைசஸும் மசாலாவில் நல்லா கோட் ஆகணும். இதை 30 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க.
30 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வாழைக்காயை வறுக்கணும். அகல பேன் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இது வறுவலுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து வாழைக்காய் துண்டுகளை போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்க. வாழைக்காய் ஸ்லைசஸை இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு தாங்க ஃப்ரை பண்ணணும். எல்லாத்தையும் ஒன்றா போடாதீங்க, சரியாக ஃப்ரை ஆகாது. ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் மறுபக்கம் திருப்பி போடுங்க. இதை பேட்சஸில் ஃப்ரை பண்ணணும். ரெண்டு பக்கமும் பொன்னிறமானதும் எடுத்துருங்க. அடுத்து நான் சில பொருட்களை வறுத்து வாழைக்காயில் சேர்க்க போகிறேன். இது ஆப்ஷனல் தாங்க. வாழைக்காய் வறுத்த பேனில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி 1/4 டீஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாய், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கிண்டுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் இதில் வறுத்த வாழைக்காயை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணுங்க. காரசாரமான வாழைக்காய் ஃப்ரை இப்போ ரெடி.
4 அட்டகாசமான சைட் டிஷ் ரெசிபீஸ் பார்த்தீங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லி கமெண்ட்ஸ் போடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.